ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம ரகுராம் வந்து பஞ்சாயத்தை கூட்டி சொல்கிறாங்க, நம்ம குறித்த தேதியில் கண்டிப்பாக பூமி பூஜை நடந்தே ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஊர் மக்கள் எல்லாருமே ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, என்ன ஐயா இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, இந்த வசுந்தரா உங்களுக்கு போய் இப்படி ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாலே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரகுராம் சொல்கிறாங்க, நீங்கள் யாரும் எதுக்காக கவலைப்படாதீங்க, அது சிவபெருமாளோட இடம், அந்த இடத்த யார் ஆக்கிரமிச்சாலும் அவங்களே வந்து தானா இந்தாங்க இந்த பத்திரத்தை நீங்களே வச்சுக்கோங்க, இது சாமிக்குண்டான இடம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வசுந்தராக்கு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பார்வதி பயத்தில் நடுங்கிட்டு இருக்காங்க. இது சாமி குத்தமாயிடுமா, இந்த விஷயத்துல நம்ம தான் முக்கிய குற்றவாளியா இருக்கோம், நம்மள ஏதாவது சாமி தண்டிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி பார்வதி ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. பார்வதி பதட்டமா இருக்கிறத பார்த்த மாயாவுக்கு வந்து பார்வதி மேல சந்தேகம் வருது. எனக்கு என்னமோ இந்த பார்வதி மேலதான் சந்தேகமா இருக்கு, இவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி கேவலமான விஷயத்தெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்வதியை சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டயுமே கேட்குறாங்க, என்னோட கைரேகை வெளியில இருக்கிற ஒரு ஆளால எடுக்கவே முடியாது, கண்டிப்பா இந்த வீட்டில இருந்து யாரோ தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கணும், யாரு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து எல்லார்கிட்டயுமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சிவராமன் வந்து பத்மா கிட்ட கேட்குறாங்க, என்ன நீ நீங்க ஏதாவது பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பத்மா சொல்றாங்க, என் அண்ணனுக்கு எதிராக நான் ஏதாவது செய்வேனா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டிக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. பார்வதி நைட் டைம் அதுமா ரகுராமோட ரூம்ல இருந்து பதட்டமா வெளியில வந்திருப்பாங்க. இந்த விஷயத்தை இப்ப நம்ம வெளியில சொன்னோம்னா கண்டிப்பா இதுக்கான ஆதாரம் கேட்பாங்க, அதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லாம நம்ம எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அமைதியா இருந்துருவாங்க. மாயா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க, கண்டிப்பா எனக்கு என்னமோ இந்த பார்வதி மேலதான் சந்தேகமா இருக்கு. ஏற்கனவே பெரியப்பா ஏதோ ஒரு விஷயத்துல சைன் போடும்போது அவங்க நிறைய டாக்குமெண்ட்ஸ் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் சைன் வாங்கிட்டு போனாங்க, கண்டிப்பா இந்த கைரேகை வச்சது எல்லாமே இந்த பார்வதியோட வேலையா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், இதை நான் சாமி கையில ஒப்படைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து சிவபெருமாளுக்கு பூஜை பண்றதுக்காக போயிடுறாங்க. அங்க போயிட்டு கண்ணீர் மல்க அவங்க கிட்ட கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க, இங்க பாருங்க சாமி, கண்டிப்பா என் புருஷனுக்கு அவமானத்தை தேடி தரதுக்கு நான் விடவே மாட்டேன், இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத எனக்கு காட்டி கொடுங்க, உங்களால முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாதத்துல உட்காந்து நம்ம ஜானகி பயங்கரமா அழுகுறாங்க. அப்பதான் நம்ம ஜானகி வீட்டுக்கு வரும்போது அந்த சைடு பாட்டி மாயா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி கிட்ட மாயா சொல்றாங்க, பாட்டி நான் ஏற்கனவே ஒரு தடவை பார்வதிய பெரியப்பா ரூம்ல இருந்து வெளியில வர்றதை பார்த்தேன், அவங்க ரொம்பவே பதட்டமா இருந்தாங்க, அந்த நேரத்துல சரி நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு ஜானகி சொல்றாங்க, ஆமா மாயா நீ சொல்றது கரெக்ட் தான், அன்னைக்கு ஒரு நாள் யாரும் எங்க ரூமுக்கு வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு, நான் சரி ஏதோ நம்மளோட பிரம்ம அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு விட்டுட்டேன், இப்ப நீங்களாம் சொல்றதை பார்த்தா எனக்கு என்னமோ பார்வதி மேலதான் சந்தேகமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அப்போது மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் சந்தேகப்படுறதுக்கு பதிலாக உங்ககிட்ட போய் நேரடியாக கேட்டுடலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, நான் இதை நான் சும்மாவே விட மாட்டேன், அவன் மட்டும் ஏதாவது பண்ணியிருக்கட்டும், அப்புறம் நான் யாருன்றதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி செம்ம கோவத்தோட பார்வதி கிட்ட போகிறாங்க. பார்வதி கிட்ட கேட்குறாங்க, பார்வதி இதெல்லாம் நீ தான் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, என்ன நீ நீங்கள் பாட்டுக்கு வரீங்க, நான் தான் பண்ணனான்னு கேட்குறீங்க, ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, நீ தானே அன்னைக்கு எங்கள் ரூமில் வந்து அவரோட கைரேகையை எடுத்துகிட்டு போன அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னுமே பார்வதி வந்து ரொம்பவே பதட்டமாகறாங்க. இதை பார்த்த மாயாவுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, என்ன நீ சும்மா சும்மா என் மேலேயே சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த வீட்டில் எது நடந்தாலும் நான் தான் பண்ண நீங்களாம் நினைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாரு பார்வதி, நான் உன்கிட்ட பொறுமையாக கேட்டுட்டு இருக்கேன், நீ மட்டும் உண்மையை சொல்லலை அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை, தேவையில்லாமல் என் மேலே பழிய போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, நீங்கள் தான் ஏற்கனவே ரகுராம் பெரியப்பா கிட்ட ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டில் சைன் வாங்குனீங்க, அப்போ கூட நான் உங்களை வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்டேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, என்ன மாயா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அந்த சீனை வச்சு இப்போ என்னை மாட்டி விட பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாரு பார்வதி, நான் உன்கிட்ட பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மட்டும் உண்மையை ஒத்துக்கலை அவ்வளோதான், என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மை வெளியில் வரும், அப்போ அந்த சாமியே உன்னைய தண்டிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜானகி சொல்கிறாங்க. சாமி தண்டிச்சிரும் அப்படிங்கிற பேச்சை கேட்டதுமே நம்ம பார்வதிக்கு அப்படியே அல்ல ஒரு மாதிரி பயந்து நடுங்கி போயிருக்காங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, உன்னோட பதட்டமே நீ தான் குற்றவாளிங்கிறத காட்டி கொடுக்குது பார்வதி, இது சாமி விஷயம், சாமி விஷயத்துல நீ காசுக்கு ஆசைப்பட்டு விளையாண்டுட்ட, நாங்கள் மன்னிச்சாலும் அந்த சாமி வந்து உன்னை சும்மா விடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜானகி போயிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பார்வதிக்கு அப்படியே பயத்துல நடுங்கி போயிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்றது, நான் பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேனே, தேவையில்லாம நம்ம குடும்பத்துக்கு எதிராக சாமியோட இடத்தையே அந்த வசுந்தரா கிட்ட கொடுத்துட்டேனே, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு பார்வதி ஒரு ஒரு நிமிஷத்துலயும் பயத்திலே தான் இருக்காங்க. இந்த சைடு வசுந்தரா வந்து புவனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எது எப்படியோ நம்மளுக்கு அந்த நிலம் கையில கிடைச்சிருச்சு, அதுவே போதும், அது மட்டும் இல்லாம இந்த நிலம் கிடைக்கிறதுக்கு உதவியா இருந்த பார்வதிக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வசுந்தரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ புவனா சொல்றாங்க, சூப்பர் வசுந்தரா, இதை தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன், அவன்கிட்ட இருந்த அந்த இடத்த நீ வாங்கிட்ட, இதுக்கப்புறம் அவனால எதுவுமே செய்ய முடியாது, அவன் வாக்கு கொடுத்த மாதிரி அந்த சாமியோட இடத்த நம்ம ஆக்கிரமிச்சுக்கிட்டோம், அதனால ஊர் மக்கள் எல்லாமே ரகுராமோட வாக்கை இனிமேட்டு நம்பவே மாட்டாங்க, அவனுக்கு அது ஒரு அசிங்க மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு புவனா வந்து வசுந்தரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வசுந்தரா புவனா கிட்ட சொல்றாங்க, நான் போயிட்டு பார்வதியை கவனிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை பாக்குறதுக்காக தான் போறாங்க. பார்வதி ரொம்பவே பயத்துல இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து இது மாதிரி ஜானகி அவங்க சிவபெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க இல்லையா, அதனால பார்வதியோட கனவுல சிவபெருமாள் வந்து ஒரு வித பயத்தை தான் காட்டிட்டு போயிருப்பாங்க போல. அதனால தான் பார்வதி ரொம்பவே பயத்துல இருக்காங்க. போச்சு, நம்ம பண்ண தப்புனால இது சாமி குத்தமா போயிடுச்சு, சாமிக்கு கொடுக்க வேண்டி இருக்கிற நிலத்தை காசு காசுப்பட்டு இது மாதிரி வசுந்தராக்கு கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில கூனி குறுகி போய் நிக்கிறாங்க.
நம்ம வசுந்தரா பார்வதி கிட்ட கேட்குறாங்க, என்ன பார்வதி உன் முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை, உன் கையில இப்போ கோடி ரூபாய் பணம் வரப்போகுது, ஆனா அதுக்கான சந்தோஷத்தையும் நான் பார்க்கலையே உன் முகத்துல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பார்வதி சொல்றாங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், சாமிக்கு கொடுக்க வச்சிருந்த இடத்த இப்போ உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் தான் அந்த குற்ற உணர்ச்சியில கூனி குறுகி போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வசுந்தரா சொல்றாங்க, என்ன பார்வதி இந்த காலத்துல போயிட்டு நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, உன் கைக்கு நிறைய பணம் வரப்போகுது, அதை மட்டும் நீ மைண்ட்ல வச்சுக்கோ, தேவையில்லாததெல்லாம் நீ மைண்ட்ல வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி வசுந்தரா வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க. வசுந்தரா என்னதான் சொல்லி சமாதானப்படுத்தினாலும் பார்வதி வந்து சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியல. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல பயத்துல வசுந்தரா கிட்ட சொல்லிடுறாங்க, தயவு செஞ்சு அந்த நிலத்தை சாமி இடத்துக்கே கொடுத்துருங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட வசுந்தரா வந்து செம்ம கோவப்படுறாங்க. என்ன பார்வதி லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க, நீ சொன்னனா அப்படியே நான் தூக்கி கொடுத்துருவேனா, இங்க பாரு நான் கேட்டதுக்காக நீ எனக்கு உதவி பண்ண, அதுக்காக நான் உனக்கு பணம் கொடுக்க வந்திருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கு மேலே நீ ஏதாவது அந்த நிலத்தை மறுபடியும் கொடுக்க சொல்லி ஏதாவது பேசினா அப்போ இந்த வசுந்தராவோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, இல்லை மேடம் நான் சொல்கிறத கேளுங்க, சாமியோட விஷயத்துலலாம் விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்வதி எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வசுந்தரா வந்து அதெல்லாம் கேட்குற மாதிரி தெரியல. உனக்கு இந்த பணம் வேணும்னா வாங்கிக்கோ, அப்படி இல்லையா இங்கேருந்து கிளம்பி போயிடு, தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வசுந்தரா வந்து பார்வதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம மாயா ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. மாயா வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இதுக்கு பின்னாடி வேற யாரும் இல்லை, பார்வதி கிட்ட சொல்லி தான் இவங்க ஏமாத்தி இந்த நிலத்தையே வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மாயா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை எப்படியாவது நம்ம வெளியில கொண்டு வரணும், இந்த பார்வதி எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொன்னா மட்டும்தான் இந்த நிலத்தை நம்ம கைப்பற்ற முடியும், அப்படி இல்லைன்னா இந்த வசுந்தரா இந்த நிலத்தை நம்ம கிட்ட இருந்து ஏமாத்திடுவா. அதுக்காக நம்ம மாயா வந்து ஜானகி கிட்ட போய் சொல்றாங்க, பெரியம்மா நம்ம சந்தேகப்பட்டது சரியா போயிடுச்சு, பார்வதி தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, இருந்தாலும் அவங்க சாமி விஷயத்துல கொஞ்சம் பயந்து போய் தான் இருக்காங்க, சாமியோட நிலத்தை இந்த மாதிரி நம்ம ஏமாத்தி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில கூனி குறுகி போய் நிற்கிறாங்க. ஸோ இதையே நம்ம சாக்கா வச்சு கண்டிப்பாக பஞ்சாயத்துல வசுந்தரா ஏமாத்தி தான் இந்த மாதிரி வாங்கிட்டா அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாலே போதும், அந்த பத்திரம் தானா பெரியப்பா கைக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா சூப்பரான பிளானை போட்டு வச்சிருக்காங்க. எப்படியோ சாமி குத்தத்துக்கு பயந்து நம்ம பார்வதி எல்லாரும் முன்னாடியும் நடந்த விஷயத்த சொல்ல தான் போகிறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.